Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சாப்பர்லாம் இருந்துச்சுன்னா இந்த நம்ம இந்த இழுக்கக்கூடிய இந்த பகுதி பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து ஹேங் ஆகி அப்படியே நின்றும், ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இழுக்க வரும். அதே சமயத்தில் நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்காது. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்து நம்ம அந்த இழுக்கக்கூடிய அந்த எலாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து அந்த மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு முறை இழுத்து இழுத்து விட்டீங்க அப்படின்னா ஸ்டக்காக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இழுக்கிறதுக்குமே வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக நம்ம இப்போ புதுசு வாங்கும்போது எப்படி இழுத்தோமோ அதே மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு முறை பண்ணி விட்டிங்கன்னா போதும், உள்ளுக்கு அந்த வேஸ்லின்லாம் போய் நல்லா அந்த ஸ்டக்காக இருந்த பிளேஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இழுக்கிறதுக்கு வரும். அடுத்து பாருங்கள், இந்த சாப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதனுடைய பிளேடுமே வந்து ஷார்ப்னஸ் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஷார்ப்னஸ் போன பிளேடு வந்து எப்படி வந்து அகைன் வந்து நம்ம ஷார்ப் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் கல் உப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். நம்ம எப்படி வந்து வெங்காயம் அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து சாப் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் சேம் இதுக்குள்ளே போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வந்து நம்ம ஷா எப்படி சாப் பண்ணுமோ அதே மாதிரி இழுத்து இழுத்து விட்டிங்கனாவே நல்லா சூப்பராக வந்து ஷார்ப்பாயிரும். இந்த கல்லுப்புக்கு பார்த்திங்கன்னா இந்த பிளேடு வந்து நல்ல ஷார்ப்னஸ் ஆயிரும். அடுத்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வெண்டைக்காலாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு சிலர் வந்து முத்தனை வெண்டைக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வாங்காமல் இருக்கிறதுக்கு எல்லாருமே வந்து கீழ் பகுதி வந்து உடச்சி பார்த்தா வாங்குவாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கலாம். ஒரு வெண்டைக்காவை எடுத்துக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். நடுப்பகுதியில் வச்சு லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னாவே நல்லா ஸ்மூத்தாக வந்து சாஃப்டாக வந்து இந்த மாதிரி அமுங்கி உள்ளே போகும். இந்த மாதிரி இருந்துச்சுனாவே வந்து இது பிஞ்சு வெண்டைக்காய். இந்த மாதிரி நீங்கள் பார்த்து கூட வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணும் போதும் சரி சமையல் பண்ணும்போதும் சரி ஒரு மாதிரி ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன். எப்பவுமே வந்து வெண்டைக்காயில் நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கழுகி எடுத்துக்குங்க. ஸோ கழுகுனதுக்கப்புறம் வந்து ஒரு காட்டன் துணியில் நல்ல ஈரம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்குங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. ஸோ ஈரத்தோடு போட்டு நம்ம சமையலும் பண்ணக்கூடாது, ஒட்டிக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம கட் பண்ணும்போது கத்தியெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒட்டிக்கும் பிசு பிசுன்னு. அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக லெமனை மட்டும் அந்த கத்தியில் வந்து லைட்டாக வந்து ஒரு முறை நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் கட் பண்ணிங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா கத்தியில் ஒரு சொட்டு கூடி ஒட்டாது, அழகாக வந்து கட் பண்ணி வந்துடும். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்காக ஒரு பவுலில் கொஞ்சமாக சுடு தண்ணியும் தூக்கி போட வச்சுருக்க லெமன் தூளுமே போட்டு இந்த மாதிரி டூத் ப்ரஷ் எல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணனால அதில் இருக்க வந்து பேட் பாக்டீரியா ஆகட்டும், ஜெர்ம்ஸ் ஆகட்டும் அழகாக வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ வந்து வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. இதுக்குள்ளே வந்து பேஸ்டெல்லாம் கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். டிப் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். மிக்ஸி ஜாரோட இந்த உள்பகுதி, அதாவது இந்த பகுதி பார்த்தீங்கன்னா கீழ் போனது சின்ன பகுதியாக இருந்தாலும் ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி சுத்தமாக வந்து சுலபமாக வந்து க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் ஸ்பூன் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து காட்டன் துணியை மேலே வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் கட்டிக்குங்க. இதுக்கப்புறம் வந்து தண்ணியில் கொஞ்சமாக ஈரம் பண்ணி அழகாக நீங்கள் இது உள்ளே இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கனாவே சூப்பராக அழுக்கு வந்து இப்போ பாருங்கள், தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள் உள்ளே எந்த அளவுக்கு அழுக்கு நிற்கிது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா உள்ளுக்கு ஓர பகுதியில் க்ளீன் ஆயிரும். அதேமாரி இந்த பகுதி, அதாவது இந்த சைடு பார்த்திங்களா, இந்த இடத்துலையுமே வந்து ஒரு இந்த மாதிரி கத்தியோ இல்லைனா வந்து ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சென்டராக வந்து இந்த மாதிரி காட்டன் வச்சு தொடச்சிங்கனாவே சூப்பராக பளபளன்னு ஆயிரும். அடுத்து பாருங்கள், மிக்சியை வந்து எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஓப்பன்லேயே வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வயரை வந்து சுற்றிட்டு ஒரு கிளிப் இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா வயர் கரெக்டாக ஒரு இடத்துல நின்றும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பசங்க யூஸ் பண்ணாத டிஷர்ட்டை வந்து அழகாக இந்த மாதிரி கட்டி வச்சிட்டிங்கனாவே டஸ்ட்டு எதுவுமே படையாது, க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வந்து முட்டை அதுக்கப்புறம் வந்து அப்பளம்லாம் எடுக்கிறதுக்கு இடுக்கி இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு கிளிப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி நான் இப்போ வீடியோவில் காட்டின மாதிரியே ஸ்பூன் வந்து ரெண்டு சைடுமே வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா அழகாக வந்து நம்மளுக்கு இது இடுக்கி மாதிரி யூஸ் ஆகும். அழகாக எடுத்து போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே கொஞ்சம் லென்த்தான ஸ்பூனாக இருந்துச்சுன்னா நம்ம அப்பளம் கூடி வந்து எடுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips friends. Tip number six friends, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம மார்னிங் டைமில் சில டைமில் பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் டைம்லேயே ஆகட்டும் நம்ம என்ன பண்ணிடுவோம், இட்லி தட்டுலேருந்து இட்லியை தனியாக எடுக்கும் போது அந்த சூடோடு சூடாக ஒட்டிக்கும். ஸோ இதை வந்து ஒரு சிலர் வந்து ஆறுனதுக்கப்புறம் எடுப்பாங்க. சட்டுன்னு வந்து நம்ம எப்படி சூடோடு எடுக்கணும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ரவுண்டு பிளேட்டு தான் எடுத்துங்க. அதில் கொஞ்சமாக கீழே தண்ணி ஊற்றிட்டு இந்த இட்லி தட்டை ஒரு ரெண்டு செகண்ட் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லியை தனியாக எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து இட்லி தட்டில் இட்லி ஒட்டாமல் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ அடுத்த டிப்ஸ்க்கு பார்க்கலாம். டிப் நம்பர் செவன் ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் சப்பாத்தியோ பூரியோ எதனா வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா மறுநாள் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். நம்ம சுடும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் எடுத்து சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக இட்லி பாத்திரமில் கொஞ்சமாக வந்து கீழே வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து இட்லி தட்டை வந்து இந்த மாதிரி பின்னாடி சைடு வந்து திருப்பி வைக்கணும். ஏன்னா நம்ம உள்ளே வைக்கக்கூடிய பாத்திரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நிற்கணும்ல. ஏன்னா உள்ளுக்கு வந்து பிடி இருக்கனால கரெக்டாக நிற்காது இந்த பாத்திரம். அதுக்காக தான் திருப்பி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய, இப்போ நான் இதில் வந்து ரொட்டி தான் வச்சுருக்கேன். இப்போ இது வச்சதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடாக இருக்குது பார்த்திங்களா, நான் இன்றைக்கி காலைல இட்லி வேக வச்சேன். ஸோ அந்த தண்ணியிலேயே தான் வந்து சரி இதை வந்து சூடாக பண்ணிடலான்னு சூடு பண்ணேன். பாருங்கள், சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்து நம்மளுக்கு அந்த ரொட்டி வந்து கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக டிட்டர்ஜென்ட் போட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் வந்து நம்ம பசங்க யூஸ் பண்ணுற, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுற சாக்ஸ்லாம் வந்து போட்டுக்கலாம். ஸோ சாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்குலாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கால் பாதத்தில் ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். இதை வந்து எப்படி சுலபமான முறையில் வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்காக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணாத தூக்கி போட வச்சுருக்க வாட்டர் பாட்டில் தான் எடுத்துங்க. அதில் வந்து இப்போ இந்த மாதிரி சாக்ஸை மாட்டி விட்டு நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். அந்த கரை எல்லாமே சூப்பராக. இப்போ பாருங்கள் இந்த கரை எந்த அளவுக்கு போகுதுன்னு. ஏன்னா நம்ம இந்த வாட்டர் பாட்டிலில் போட்டு மேலே வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை போட்டு க்ளீன் பண்ணுறதுனால சூப்பராக பார்த்திங்கன்னா அழுக்குமே போயிடும். நம்ம நார்மலாக வந்து கீழே வச்சு அந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்கும் போது அந்த அளவுக்கு கரை போகாது. ஸோ இந்த வாட்டர் பாட்டில் மேலே வச்சு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கிறனால கரை எல்லாமே சூப்பராக போயிடும். பாருங்கள் இப்போ நான் வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த சாக்ஸை காட்டுறேன். எந்த அளவுக்கு வந்து நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இப்போ வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுனால சூப்பராக பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாமே போகிறது மட்டும் இல்லாமல் அழகாக சீக்கிரமாக வந்து நம்ம துவைச்சி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்த வீடியோக்கும் லைக் கொடுத்து மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம தூக்கி போட வச்சுருக்க இந்த ஆரஞ்சு பழத்தோலை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இது வந்து ஆரஞ்சு தோல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். சரி, ரொம்ப நைஸாக அரைச்சிருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு டம்ளர் அளவு தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதிக விலை கொடுத்து எதுவுமே வாங்காமல் வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள் கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் பத்து நாள் வரைக்கும் கூடி ஸ்டோர் பண்ணலாம். வெளியே வச்சு நீங்கள் ரொம்ப ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூடி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து வினிகர் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் இந்த பாட்டிலில் வந்து ஒரு மூணு டம்ளர் அளவு நான் ஊற்றிக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக கம்ஃபர்ட் மட்டும் ஊற்றிக்கிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை எதுக்குன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேலன்ஸ் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி இருக்குல்ல, இதில் வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஆறுனதுக்கப்புறம் வந்து ரெண்டுமே பாட்டிலில் ஊற்றிட்டேன். இன்னொரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப்பு, அதுக்கப்புறம் வந்து கேஸ் அடுப்பு. ஸோ இதுக்கு மேலாம் வந்து ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து கேஸ் அடுப்புலாம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா பர்னர் வைக்கிற இடத்துல வந்து கொட்டாங்குச்சி எல்லாம் இந்த மாதிரி பவுல் வச்சு கவுத்துனதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா அதுக்குள்ளே தண்ணி போச்சுனாலும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும். அதனால் இப்போ பாருங்கள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஈரமான டவலோ இல்லைனா வந்து நான் ரீயூசபிள் டவல் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை வந்து ஈரம் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப்லையுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் நான்வெஜ்லாம் செய்கிறீங்க அப்படின்னா கூட அழகாக வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், மேலே கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து கதவு வந்து க்ளீன் பண்ணுறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கெட்டில் அரை பக்கெட் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க சொல்யூஷனில் கம்ஃபர்ட் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, ஸோ அதை தான் நான் எடுத்திருக்கேன். அந்த சொல்யூஷனை வச்சு நம்ம வீடு துடைக்கிறதுக்குலாம் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால நம்ம அதிக விலை கொடுத்து வீடு துடைக்கிறதுக்கு வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் ஆரஞ்சு பழத்தோல், ஈவன் அதுக்கப்புறம் வந்து லெமன் தோல் இருந்தால் கூட நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஈக்கள், கொசுக்கள், அதுக்கப்புறம் வந்து கரப்பாம்பூச்சி கூட வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா டைல்ஸ்க்குமே வந்து இந்த மாதிரி நீங்கள் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து மறக்காம நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.